අද හදිසියේ ආවේ නේද?
ඔව්, අර්චුනා මන්ත්‍රීතුමා පොඩ්ඩක් බලන්න ඉන්න.
මොකද හිතෙන්නේ මේ ට්‍රැෆික් නඩුවක් නේ?
ට්‍රැෆික් නඩුවක් කියලා තමයි දන්නේ. ගිහිල්ලා බලන්න එන්න.
இன்றைக்கு வந்து காலமே பத்து மணிக்கு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன். நான் வெள்ளிக்கிழமையே கால் பண்ணி சொன்னேன், நான் ஏதாவது இன்கொயரி நடக்குமெண்டா நான் வருவேன். ஸோ பத்து மணிக்கு போய்க்கல ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு அது பிறகு அரெஸ்ட் பண்ணினவ போலீஸ் வந்து கோர்ட்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணது. அஹ், அதுக்கு பிறகு இந்த உண்மையாகவே என்னோட நிற்கிற லோயர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கு கதைச்சவ. அதுக்கு பிறகு பத்து லட்சம் ரூபா அஹ், சரி காசு பிணையிலையும் ரெண்டு சரீர பிணையிலையும் அஹ், விடுவிச்சிருக்கு. அடுத்த தேதி வந்து பதினோராம் மாதம் எட்டாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி.
අපි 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 ත්‍රස්තවාදී පැත්තට ගියාට, අපි ප්‍රභාකරන් දෙවියෝ වේදිකේ ගියාට ඔබතුමාලා අපි මේ විදියට පල්ලෙහාට ගෙන්නන වගේ.